பன்முக ஆளுமைத்தன்மை இதை வளர்த்துக்கணும். இதில் தான் ஒருத்தர் தன்னம்பிக்கையில் முழுமையடைவாங்க. பன்முக ஆளுமைத்தன்மை இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ வந்து இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அஞ்சாறு சப்ஜெக்ட் இருக்குது. தமிழ், இங்கிலீஷ், ஆங்கிலம், கணக்கு, புவியியல், அரசு, சமூக அறிவியல்னு அஞ்சாறு சப்ஜெக்ட் இருக்குது. அப்புறம் டிராயிங், ஓ டிராயிங் அப்புறம் உடல் விளையாட்டு அப்படின்னு, அப்புறம் கைவினை அப்படின்னு சொல்லி பல சப்ஜெக்ட் இருக்குது. எல்லாத்தையுமே படிக்கணும். இல்லை எனக்கு எனக்கு வந்து கணக்கு பிடிக்காது, இல்லை எனக்கு இங்கிலீஷ் பிடிக்காது, நான் அதை படிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்போ அது வந்து பன்முக ஆளுமைத்தன்மை கிடையாது. பிடிக்குதோ பிடிக்கலையோ அது உன்னுடைய வேலையாகி போச்சு, அது உன்னுடைய கடமையாகி போச்சு, அதை நீ செஞ்சு தான் ஆகணும். அதை சிறப்பாக உன்னால் எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ அதை நீ அந்த அந்த சிறப்பை நீ கொடுத்து தான் ஆகணும். அந்த சிறப்பான திறனை நீ வளர்த்து தான் ஆகணும். எனக்கு பிடிக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு அது பிடிக்கல, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி எதையுமே ஒதுக்கக்கூடாது. உன்னுடைய வேலை எல்லாமே உன்னுடைய வேலையாகி போச்சு. இது எல்லாமே உன்னுடைய வேலை. எல்லா சப்ஜெக்ட்டுமே நீ படிக்கணும். டிராயிங் எனக்கு பிடிக்காது, டிராயிங் எனக்கு பிடிக்காது, அல்லது விளையாட்டு எனக்கு பிடிக்காது, கிராஃப்ட் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நீ எதையுமே ஒதுக்கக்கூடாது. தமிழ் எனக்கு பிடிக்காது அப்படின்னு இல்லாமல் எல்லாமே நீ தான் படிக்கணும். அப்போது பிடிக்குது பிடிக்கல என்பதை தாண்டி ஒரு வேலைன்னா நமக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படி இருக்கும். ஆனால் இது நம்முடைய வேலை அப்படின்னு வரும்போது எல்லாத்திலையுமே ஒரு கவனம் செலுத்தணும். அதான் பன்முக ஆளுமைத்தன்மை. விருப்ப வெறுப்புகளை தாண்டி எல்லாத்தையுமே நீ வந்து செஞ்சு தான் ஆகணும். எல்லா வேலைகளையும் செஞ்சு தான் ஆகணும். இப்போ ஒரு அம்மாவுக்கு வந்து நாலு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா நாலு பிள்ளைங்களில் அம்மாவுக்கு எல்லாரையும் பிடிக்கும்னு சொல்ல முடியும். யாராவது ஒருத்தரை பிடிக்காது, யாராவது ஒருத்தரை பிடிக்காது. அப்படி இருக்கும்போது ஆனால் அதுக்காக வந்து நாலு அவள் வந்து பிடிக்காத பிள்ளைகளுக்கு சரியாக சாப்பாடு ஊட்டாமல் இருக்கலாமா? ஏன்னா அது சாப்பாடு ஊட்டாமல் இருக்கிறதோ, வளர்க்காம ச நல்லா வளர்க்காம இருக்கிறதோ அது அது செய்யலாமா? செய்யக்கூடாது. பிடிக்கலைனாலும் அம்மானாலே அந்த அவ அவள் பெற்ற குழந்தை எல்லாமே அவளுக்கு பிடிச்சி போகும்னு சொல்ல முடியாது. அம்மாவுக்கு சில குழந்தைகளை பிடிக்கும், இளையவனை பிடிக்கும், மூத்தவனை பிடிக்காது. சில அம்மாவுக்கு மூத்தவனை எனக்கு பிடிக்கும், இளையவனையும் பிடிக்கும், நடுவில் உள்ளவனை பிடிக்காது, நடுவில் உள்ள பொம்பளை பிள்ளைய பிடிக்காது, அல்லது ஆம்பளை பையனை பிடிக்காது, அல்லது பொண்ணுங்களை தான் சில மூத்த பொண்ணை தான் பிடிக்கும், இளைய பையனை பிடிக்காது. அதுக்காக வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ அது உன்னுடைய பிள்ளை அப்படிங்கும்போது அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அந்த அம்மா செஞ்சு தான் ஆகணும். இதுதான் பன்முக ஆளுமைத்தன்மை. விருப்பு வெறுப்புகளை கடந்து உனது கடமை எதுவாக இருந்தாலும் அந்த கடமைகளில் எல்லாத்தையும் நீ செஞ்சு தான் ஆகணும். அதனால் எனக்கு இது பிடிக்காது, ஒரு பள்ளிக்கூடத்தில் எனக்கு வந்து ஓவியம் பிடிக்காது, நான் ஓவியம் வரைய மாட்டேன், எனக்கு அது பிடிக்கல வரல எனக்கு அப்படி அப்படி சொல்லவே கூடாது. உன்னுடைய வேலை அது. அப்போ நீ அதை உன்னால் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி உனக்கு எவ்வளோ வருதோ அந்த திறமையை நீ வளர்த்துக்கணும். அந்த திறமையை நீ வெளியே கொண்டு வரணும்.
இப்படி பன்முக ஆளுமை தன்மையை வ பன்முக ஆளுமை தன்மையில் நம்ம இருக்கணும். இப்போ அந்த ஆளுமை தன்மை சிலருக்கு இருக்கிறது கிடையாது. ச சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா சிலர் கணக்கு வரவே வராது, அது பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. சரியான வழியில் ஏன் என்ன பிரச்சனை, ஒரு அடிப்படையான கணிதத்தை கூட ஏன் நம்மளால் கற்றுக்க முடியல? அப்போ அது அப்போ அந்த திறனை அந்த அந்த ஆளுமை திறன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆளுமை. கணித பாடம் என்றால் அது கணித ஆளுமை, தமிழ் பாடம் என்றால் அது தமிழ் ஆளுமை, ஒரு உடற்கல்வி ப ஒரு விளையாட்டு பாடம் என்றால் அது விளையாட்டு ஆளுமை, ஓவியம் என்றால் அது ஓவிய ஆளுமை, கைவினை என்றால் அது கைவினை ஆளுமை கைவினை ஆளுமை. இப்போ ச அந்த மாதிரி சமையல் என்றால் அது சமையல் ஆளுமை. இப்படி பல்வேறு ஆளுமைகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். விளையாட்டுனா அதில் ஒன்று விளையாடுறது கண்டிப்பாக எனக்கு இன்ட்ரெஸ்ட், அதில் ஒரு விளையாட்டு நான் விளையாடுவேன், நான் வந்து ஓவியம் வரைவேன், இப்படி பல்வேறு ஆளுமை. தமிழ் பாடத்தில் நான் இவ்வளோ மார்க் வாங்குவேன், நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன், எனக்கு இங்கிலீஷில் வந்து ஐம்பது மார்க் தான் வருது, என்னால் எனக்கு ஆனால் பிடிக்கல, இருந்தாலும் நான் அதில் வந்து முயற்சி பண்ணி பார்த்தேன், எனக்கு ஐம்பது தான் வருது, ஐம்பது மார்க்கு தான் வருது, இன்னும் ட்ரை பண்ணணும். பிடிக்கலனாலும் கூட எனக்கு ஐம்பது மார்க்குக்காக நான் முயற்சி பண்ணுறேன், என்னால் முடிஞ்சது. அந்த மாதிரி பிடிக்குதோ பிடிக்கலையோ நமது வேலை அது, அதை நம்ம வந்து எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதுதான் பன்முக ஆளுமை தன்மைன்றது. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிடிச்ச வேலையை மட்டுமே செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க சிலர். எனக்கு இந்த வேலையில் பிடிச்சது மட்டுமே, நான் வந்து சமைக்க மட்டும் தான் செய்வேன், நான் பாத்திரம் கழுவ மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது, நான் துணியெல்லாம் துவைக்க மாட்டேன், இல்லை நான் துணி மட்டும் தான் துவைப்பேன். ஸோ இந்த மாதிரி பன்முக ஆளுமை தன்மையில் எல்லா வேலையும் நம்ம செய்யணும், எல்லாத்தையும் நம்மளால் கற்றுக்க முடியும் அப்படி. இப்போ ஆண்களை பார்த்தா வீட்டில் வந்தால் ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க. அப்போ அவங்ககிட்ட பன்முக ஆளுமை தன்மை இல்லை. அது முடியாது, முயற்சி பண்ணால் முடியும் தானே. மு பிடி எனக்கு பிடிக்கல பிடிக்குது அது வேறு விஷயம், ஆனால் அது செஞ்சு தான் ஆகணும். அப்படிங்கும்போது அந்த ஆளுமையை அவங்க வளர்த்துக்கல, அவங்ககிட்ட பன்முக ஆளுமைத்தன்மை இல்லைன்னு அர்த்தம். சமைக்க தெரியாத ஆண்களுக்கு பன்முக ஆளுமைத்தன்மை இல்லை. அது மாதிரி பெண்கள் நாங்கள் வேலைக்கு போக மாட்டோம் அப்படிம்பாங்க. வேலைக்கு போகாமல் வீட்டில் உள்ள வேலைகளை நாங்கள் செய்கிறோம். அப்போ அவங்ககிட்டயும் பன்முக ஆளுமைத்தன்மை இல்லை. அப்போ அவங்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கை குறைஞ்சிரும். யாருக்கு பன்முக ஆளுமைத்தன்மைனா, எனக்கு தெரியாது எதுவுமே இல்லைங்க, நான் சமைப்பேன், துணி துவைப்பேன், வீட்டை சுத்தமாக வச்சுப்பேன், வேலைக்கு போவேன், ஆடல் பாடல் ஆடுவேன் பாடுவேன், ஓவியம் வரைவேன், எல்லாமே எனக்கு தெரியும், விவசாயம் விவசாயத்தில் ஆர்வம் உண்டு, ஓ இந்த மாதிரி ஓவியம் வரைவேன், இப்படி எல்லாத்துலேயுமே நல்ல குழந்தை வீட்டை பெரியவர்களுக்கு உதவியாக இருப்பேன், சின்ன குழந்தைகளை நல்லா வளர்த்துப்பேன். இப்படி எல்லா திறமைகளும் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஆளுமை. உடற்பயிற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு ஆளுமை. இதான் பன்முக ஆளுமை தன்மைன்றது. இல்லை எனக்கு எதுவுமே நான் நான் வந்து உடற்பயிற்சி எதுவுமே பண்ண மாட்டேன், விளையாட மாட்டேன், விளையாடுறது எனக்கு பிடிக்காது, வேலை மட்டும் என் தொழில் இது, இதை மட்டும் நான் பார்ப்பேன், என்னுடைய தொழில் வந்து நான் ஒரு மளிகை கடையில் இருக்கேன், வியாபாரம் மட்டும் பார்ப்பேன், வேறு வேலை எதுவும் பார்க்க மாட்டேன், சமைக்க மாட்டேன், சமைக்கலாம் எனக்கு பிடிக்காது, விளையாட எனக்கு பிடிக்காது, உடற்பயிற்சி பண்ணால் எனக்கு பிடிக்காது, மளிகை கடையில் மட்டும் இருப்பேன். இதுதான் என்னுடைய வியாபாரம், இதுதான் என்னுடைய தொழில். இந்த மாதிரி இவங்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். அதை ஏதோ வேலையிலேருந்து தப்பிச்சுக்கிறதா நினைக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். அப்போ தன்னம்பிக்கை பெறணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் உண்டு. பல வேலைகளில் பல வேலைகளையும் கற்றுக்கொள்கிற அந்த அந்த ஆர்வம், அதுதான் பன்முக ஆளுமைத்தன்மை. பலதரப்பட்ட வேலை, பல தன்மையுடைய வேலைகளை கற்றுக்கொள்கிற ஒரு ஆர்வம், அந்த ஆர்வம் தான் பன்முக ஆளுமைத்தன்மையை உருவாக்கும். அதுதான் வந்து சிலர் எல்லாருமே முதலாளி ஆகிறது இல்லை. சுயமாக கூட ஒரு வேலையை தொடங்குறதுக்கு நிறைய பேருக்கு மனசு வராது, தைரியம் வராது. அப்போ என்ன காரணம்னா அந்த பன்முக ஆளுமைத்தன்மை இல்லை. மொ ஒரு முதலாளியானால் எல்லா வேலைகளையும் செய்யணும். ஒரு சூப்பர் மார்க்கெட்னா அதில் உள்ள முதலாளி எல்லாருடைய எல்லாரையும் வேலை வாங்குவார். ஆனால் அதில் பில் போடுறவர் நாள் முழுதும் பில்லு தான் போட்டுட்ருப்பார். சேல்ஸ் பண்ணுறவர் நாள் முழுதும் சேல்ஸ் தான் பண்ணிகிட்ருப்பார். பேக்கெட் போடுறவர் நாள் முழுதும் பேக்கெட் தான் பண்ணிகிட்ருப்பார். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி வேணால் டியூட்டி மாற்றி விடுவாங்க. இந்த வருஷம் பேக்கெட் போடுறவங்க சேல்ஸ்மேனாக போயிடுங்க அப்படின்வாங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி. அப்போ அது ஆனால் நாள் முழுதும், ஆனால் அந்த முதலாளி எல்லாரையும் வேலை வாங்கிட்டு இருப்பார். அதுதான் பன்முக. அப்போ முதலாளி ஆகணும்னா பன்முக ஆளுமைத்தன்மை தேவை. எல்லா வேலையை பற்றி அவர் அந்த அங்கே இருக்கிற எல்லா வேலையை பற்றி அவருக்கு கொஞ்சம் தெரியும், நிறையா கூட தெரியலாம். அதுதான் பன்முக ஆளுமை. பன்முக ஆளுமைத்தன்மை இருந்தால் தான் நாம் ஒரு முதலாளியாக மாற முடியும், ஒரு பதவி உயர்வை அடைய முடியும். அதனால் ஒருதலை பட்சமாகவே எனக்கு இது பிடிக்கலை, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பிடிக்காத விஷயத்தெல்லாம் ஒதுக்கிட்டு பிடிச்சதை மட்டுமே செய்கிறது பாருங்க, அது நம்மளை வந்து ஒருதலை பட்சமாகவே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே குறுக்கி நமக்குடைய தன்னம்பிக்கை குறைத்து நம்முடைய முன்னேற்றத்தையும் அது தடை செய்துவிடும்.